ச்சே, அண்ணியோட தம்பி இப்படியா இப்படி சொல்லிட்டாரே நம்மள்ட்ட. நம்ம ஃப்ரெண்ட்லியாக தானே பேசணும், நம்ம எந்த விதத்துலையும் தப்பாக எடுத்து நடக்கலையே. ஏன் அவர் இப்படி நம்மளை பற்றி நினச்சாரு? இது நம்ம அண்ணங்கள்கிட்ட சொல்லவும் முடியாது, அண்ணிட்டையும் சொல்ல முடியாது. என்னத்தை செய்ய? சரி, இன்னும் அவரை கண்டா காணாமல் போயிடணும். பிடிக்கிறேன்னு நம்ம முகத்துக்கு நேராக சொல்லவும் முடியாது. எப்படி கொண்டுட்டு போக எனக்கே தெரியலையே. ரொம்ப டார்ச்சர் பண்ணா அண்ணங்கள்கிட்ட அண்ணங்கள்கிட்ட சொல்ல வேணாம், கிளாஸில் போய் ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட சொல்லி சொல்ல சொல்லிடலாம். மூணு நாள் கழிச்சு தானே வரேன்ட்டு இருக்காரு, அந்நேரம் பார்த்து ஓடிடணும். எல்லாச்சும் இல்லாட்டா கிளாஸில் யார்ட்டா சொல்லி சொல்ல சொல்லிடணும். அவங்க ஏதாவது மனசில் ஆசை வளர்த்துக்கிடக்கூடாதுல்ல. அண்ணியோட தம்பி வேற, நாளைக்கு இதனால் அண்ணனுக்கு வாழ்க்கையில் எதுவும் பாதிப்பாயிடக்கூடாது. ச்சே, இப்படி நினச்சிட்டாரு நம்மளை. ஐயோ, நான் நைட்டு தூங்க கூட முடியலை, இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. அம்மாட்டையும் சொல்ல முடியாது, அப்பத்தாட்டையும் சொல்ல முடியாது, அண்ணங்கள்ட்டையும் சொல்ல முடியாது. எப்படி சொல்லனா? சொன்னால் அவங்களையும் தப்பாக நினைப்பாங்க, நம்மளையும் நல்ல வைவாக. ஏற்கனவே சரவணனே காலேஜ் போய் துணியெல்லாம் மாறி போச்சு, அப்படி இருக்க இப்படி இருக்கன்ட்டு பேசிகிட்டு இருக்குது. இதில் இப்போ இதை வேற சொல்லிட்டோம் அப்படிதான் நீ படிக்கவே வேணான்றோம். ஐயோ, இன்னைக்கு நம்ம காலேஜுக்கே போக வேணாம். என்ன பூமாரி காலேஜு கிளம்பலையா? நேரம் இல்லை, மணி எட்டரை தாண்டிடுச்சு. லீவ் அன்னைக்கு. என்ன காது ஏழ மாதிரி இருக்கா? அடியே என்னடியே பூமாரி, என்ன நான் பேசுறது காதில் விழுதா விழலையா? காலேஜு கிளம்பல, நேரம் ஆகுது, ரெடி ஆகிட்டு உக்காந்துருக்குதே. இல்லைம்மா, நான் இன்னைக்கு காலேஜுக்கு போகலை, ஒரு மாதிரியாக இருக்குது, தலையெல்லாம் வலிச்சாப்புல இருக்குமா, கண்ணும் ரெண்டும் ரொம்ப வலிக்குது. அன்னைக்கே சொன்னேன்ல பவர் குறைஞ்சாப்புல இருக்குன்ட்டு, அதான் முடியலை. அதான் போகவா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு கிடக்கேன். போயிட்டு அங்கேருந்து லீவ் எடுத்து வர முடியாது, அதான் என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. சரியா போச்சு போ, சும்மா லீவு உனக்குன்னு காலேஜுக்கு ஒழுங்காக போனால் தான் என்னவா? ஆ சரி, தலை வலிக்குதுன்னா இரி, நான் அங்கே போய் தலையை சுற்றி விழுந்துட்டா கூப்பிட ஒரு ஆள் வரணும் எனத்துக்கு. சரி முடியலன்னா இரி. ஆமாம், நேற்று கோயிலுக்கு போகிறது நல்லா தானே இருந்த, கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியா இருக்கியே என்ன? இல்லையே, நான் கோ கோயிலுக்கு போ போகிறதுக்கு முன்னாடி அப்படி தான் இருக்கேன். இல்லையேம்மா, அது வரும்போது சாறு அடிச்சாப்புல இருந்துச்சு, அது தலையில் தண்ணி இறங்குச்சா, அதான் தலைவலிச்சாப்புல இருக்குது. ஓ, சாரல் மழையில் நனைஞ்சிருச்சியோ? சரி பாடு பின்ன, நான் என்ன வேலையை பார்க்குதேன். காப்பி கொண்டு வரட்டுமா? இட்லி இட்லி அவிச்சிருக்கேன், சாப்பிடுதியா? இல்லை கஞ்சி கிடக்குது, கஞ்சி குடிக்கிறியா?
இப்போதைக்கு எதுவும் வேணாம்மா, ஒரு மாதிரி இருக்குது, வாந்தி வராப்புலலாம் இருக்குது. நான் தேவைன்னா போட்டு சாப்பிட்டுக்கிறேன். சரவணன் எங்கே? அண்ணன்ட்ட சொல்லிடுறேன் காலேஜுக்கு நான் போகலன்ட்டு. அவன்கிட்ட எங்கே சொல்கிறதுக்கு? அவன் அப்போதே எங்கேயோ எங்கிட்டோ போனான். எங்கேயோ போகிறேன்னு கேட்டேன், வந்து சொல்லுதேன் முக்கியமான ஆளை பார்க்கணுன்ட்டு போயிருக்கான். இன்னும் காங்கலை. அவன் வந்து அவனை காலேஜுக்கும் போக முடியும். அவன் வரத வர நேராகும்னு நினைக்கிறேன். சரி, நீ இன்னைக்கு ரெஸ்ட்டை போடு. மாரியண்ணன் வீட்டை போய் பார்த்தியா? அளவு போல் கட்டியிருக்கான். தரை ஒன்று தான் போடணும் இன்னும். தரை போட்டால் வீட்டு வேலையே முடிஞ்சது. பால் காய்ச்சி எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. பால் காய்ச்சணும், விறகு கிடந்துச்சு, அதான் எடுத்துகிட்டு வந்தேன், எரிக்கலாம்ல. அப்படியாம்மா, நானும் அங்கிட்டு பார்க்கவே இல்லை. அன்னைக்கு போனது முடிச்சிட்டாங்களா? சரி சரி சரிம்மா, நான் சத்த படுக்கிறேன். சரி தாயி படு. அப்போ எல்லாம் வச்சு வச்சுருக்கேன், வேணா போட்டு சாப்பிடு என்ன. நான் வயக்காடு வர போகணும், போயிட்டு வரேன் என்ன. அப்புறம் அந்த விறகு இருந்தா இருக்குல்ல, எடுத்து அங்கே கொண்டு அடிக்கிறேன்னு. ஆ சரி சரிம்மா. மண்டைக்குள்ளே வெடிச்சாப்புல இருக்குதே. ஐயோ, இதை கார்த்திகிட்ட சொல்லவுமா? அவர் இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்வாரே. ஆ சரியான வழி. அவருக்கு புரட்டு போன போட்டு வர சொல்லலாம். அவர்கிட்ட நேரடியாகவே விஷயத்த சொல்லுவோம். அவர் சொல்லுவார் இதுக்கு பதில. அவர்கிட்ட சொன்னால் நம்மளை தப்பாக எதுவும் எடுத்துக்கிட கூடாதுல்ல, அது வேற பயமாக இருக்குதே. இல்லை, நம்மளை புரிஞ்சுப்பார். சரி பார்த்துக்கலாம்.
என்ன பூமாரி காலேஜுக்கு போகலையா? நேரம் ஆகுதுல, உட்காந்துருக்க. சரவணா அங்க?
ஆ இல்லைண்ணே, உடம்புக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது, காய்ச்சல் அடிச்சாப்புல, அதான் போகலண்ணே.
அப்படியா பூமாரி, அம்மாட்ட எதுவும் சொல்லலை இல்லை? நேற்று நம்ம போனது வச்சதெல்லாம் சொல்லிடாதேனே, எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது, சொல்லிடாத.
ஆ சரிண்ணே. அம்மாட்ட எதுவும் சொல்லலை. அம்மாட்ட எதுவும் சொல்லலைண்ணே. சரவணாண்ணே அவன் போனை வச்சுக்கிட்டு எங்கேயோ போனானா, யாரையோ பார்க்க போயிருக்கானா, கொஞ்ச நேரம் ஆகும்னா. சரி அப்போ கா எனக்கும் உடம்பு முடியலையா, சரி காலேஜுக்கு நாளைக்கு போய்க்கலான்னு உட்காந்துருக்கேனே.
என்ன பூமாரி உடம்புக்கு எதுவும் முடியலையா? ரொம்ப அசந்தாப்புல இருக்குதே, போய் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வருமா வரியா?
ஐயோ இல்லைண்ணே வேணாம், கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போகும். நேற்று சாரல் லேசாக அடிச்சுல, அதில் தான் ஒரு மாதிரியாக இருக்குது உடம்புக்கு. ஒன்றும் இல்லைண்ணே, சரியாக போகும். நான் எதுவும் அம்மாட்ட சொல்ல மாட்டேன், போதுமா?
ஆ சரிம்மா சரி. சொல்லதை பற்றி இல்லை, அம்மா எதுவும் தப்பா எடுத்துக்கணும்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்காக வைக்காகன்ட்டு. அம்மா அந்த காலத்தாளு, அதான் அவங்களுக்கு புரியாது. அதே வேற ஒன்றும் இல்லை.
ஆமாண்ணே, சொல்லதும் சரிதான். அம்மா வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? தர தான் போகணுன்னு அம்மா சொன்னாங்க. அங்கேருந்து தான் ஒரு கட்டு விறகு எடுத்துகிட்டு இருந்தாங்க அடுப்பு எரிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் பூமாரி, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, தரதையும் போடணும். அதுக்கு தான் துட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கேன், துட்டு கொஞ்சம் தரேன்னு இருக்காரு. அப்புறம் ஒரு லோனை என்ன போட்ட வேண்டியதான், போட்டு எடுத்து கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். ம் தர இனியும் ஒரு வாரத்தில் போட்டுருவாங்க. ஒரு தர போட்டு முடிஞ்சோன்னா உடனே பால் காய்ச்சிட வேண்டியதான். என்ன உனக்கும் காலேஜில் ஃப்ரெண்டுக்கு இருக்கா சொல்லுன்னா சொல்லு என்ன.
அப்படியானே, காலேஜ் சொல்லவா? சரி பார்க்குறேன். என் காலேஜில் அம்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் அவ்வளோ இல்லை, இருந்தாலும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவள்கிட்ட சொல்லுதேன்.
ஆ சரி பூமாரி, சரி சரிம்மா. காப்பி பீ எதாவது இருந்தால் கொண்டாரியா? வெளியே போகணும். ஒரு ஆள்கிட்ட துட்டு கட்டுறதுன்னு சொன்னேன்ல, அவரை போய் நேரத்தை பார்த்தா தான் அவர்கிட்ட துட்டு வாங்க முடியும். அப்புறம் எங்கிட்டாவது போயிட்டாருன்னா ராத்திரி ஆயிரம் வரதுக்கு. காலையிலே துட்டு வாங்கியாச்சுன்னா அவர்கிட்ட கொடுத்தா தர போட முடியும். தரையை போய் மாடல் பார்த்து சொல்லணும். சொன்னா தானே தர பதிக்க முடியும்.
ஆ இதோ போட்டு கொண்டாரனே.
ரொம்ப முடியலைன்னா சொல்லு, ஒரு எட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம். எதுவும் வச்சுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா என்னெல்லாமோ காய்ச்சல் பரவு சொல்லுதா இல்லை.
ஆ இல்லைண்ணே, இல்லை பரவாயில்ல, சமாளிச்சுப்பேன். அதோ சரவணனா வந்துட்டானே.
என்னடா ஏதோ முக்கியமான ஆளை பார்க்கணும்னு சொல்லிட்டு போனியாமே, யாரை பார்க்க போனேன்?
இல்லை இல்லையனே, முக் முக்கியமான ஆளெல்லாம் பார்க்க போகலனே. இன்னைக்கு கரண்டு கட்டுனாக, அதே சரி வயலில் தண்ணி பாய்ச்சிட்டு வரலாமேன்ட்டு போயிட்டு வந்தேனே. வ- வயலுக்கு தண்ணியெல்லாம் போட்டு விட்டாச்சுனே.
என்ன பவர் கட்டா? யார் சொன்னாங்க? டேய் போன வாரம் தானடா பவர் கட்டாச்சு, இன்னைக்கு பவர் கட்டு ஒன்றும் இல்லையே, யார் சொன்னாங்க அவன்கிட்ட?
இல்லை, இந்த சேகரன் தான் நேற்று சொன்னார், பவர் கட்டுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் போய் தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடலாமேன்னு போனேனே.
டேய் அவன் சும்மா விளையாட்டுக்கு பேசியிருப்பான்டா. கரண்ட் எல்லாம் கட்டு இல்லை இன்னைக்கு, இன்னைக்கு ஃபுல்லாக தான் உண்டு. தண்ணி பாய்ச்சிட்டியா? சரி இருக்கட்டு, பேர பாய்ச்சது இப்போ பாய்ச்சிருக்க அப்படிதான். சரிடா நான் சொன்னேன்ல ஒரு ஆள்கிட்ட துட்டு கட்டிருக்கேன்னு, அவர்கிட்ட துட்டு வாங்க போகணும், வாரியா கூட?
இ- இல்லைண்ணே, நீ நீ போயிட்டு வாயேன், நான் இன்னும் குளிக்கவே இல்லை. தி- திடீர்னு அவர் சொன்ன மாதிரி இருந்தா ஞாபகம் வந்துச்சு, ரெண்டாவது எழுந்திரிச்சு அப்படியே போனேன். இனிதானே குளிக்கணும். நீ குளிச்சுட்டு இல்லை, நீ கிளம்பி போய் வாங்கிட்டு வா.
சரி அப்போது துட்டு வாங்கிட்டு உனக்கு போன் போடுதேன் மீனாப்பிள்ளை வீட்டுக்கு. கல் என்ன டைல்ஸ் கல் என்ன பதிக்க நம்ம தானே சொல்லணும், மாடல் பார்க்கணும்ல. நம்ம ரெண்டும் போய் மாடலை பார்த்து சொல்லிடுவோண்ணே.
ஆ சரிண்ணே, நீ போயிட்டு கூப்பிடு என்ன, நான் ஏதோ குளிச்சுட்டு கிளம்புறேன். ஆமாம் பூமாரி காலேஜ் கிளம்பலையா? நேராச்சுல்ல, ஏன் உட்காந்துருக்க? உடம்பு எதுவும் முடியலையா? ஆமாண்ணே, லேசாக காய்ச்சல் அடிச்சாப்புல இருக்குது, அது ஏன் நாளைக்கு போகலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு போட்டுமாண்ணே? ஆ ஆ சரி தாய், சரி சரி, உடம்பு இல்லைன்னு என்ன செய்ய, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம். ம் அண்ணன்ட்ட சொல்லுவோமா வேணாமா? ஐயோ ஒரே குழப்பமா இருக்குதே. அண்ணன்ட்ட சொன்னால் ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவான். ஐயோ எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இவ வேற காலங்காத்தாலே நம்மளை குழப்பி விட்டுட்டாளே, என்ன செய்ய? கல்யாணங்க அதுங்க இதுங்க, ம் அதுக்குள்ள வருமானமும் நம்மகிட்ட இல்லை, பணம் காசு கூட நம்ம சேர்த்து வைக்கலையே. ஐயோ என்ன செய்ய? சரி ரெண்டு நாள் கழியட்டு அண்ணன்ட்ட தான் அதை பற்றி ஒரு முடிவு கேட்கணும்.
என்னடா ஏதாவது பேசணுமா என்ன? முணங்கிக்கிட்டே இருக்குதா என்ன?
இ- இல்லைண்ணே இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மாதான். சரிண்ணே அந்த கு குளிக்கிறேன். அண்ணங்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லுவோமா? சொன்னாலும் நம்ம தப்பாக எடுத்துக்குவானே, என்னத்த சொல்லணும், பயமாகவும் இருக்குது. இப்படியெல்லாம் நம்மகிட்ட யாருமே இம்பிட்டு நாள் ஆச்சு பேசினதே இல்லை. கார்த்தி தான் பேசினாரு, அவர் எனக்கு என்னமோ ரொம்பவே பிடிச்சிருச்சு. இவர் ஏன் இப்படி பேசினாரு? நாளை பின்ன எப்படி நம்ம முகத்தை பார்க்குறதுக்கு? ஐயோ அ- அண்ணே அ- அ- அண்ணே உன்ட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் நில்லுண்ணே.
என்ன என்ன பூமாரி என்ன சொல்லு.
ஐயோ சொல்லுவோமா வேண்டாமா? சொல்லுவோமா வேண்டாமா? ம்
இல்லைண்ணே, நீ டவுன் ஏரியா தானே போற? எனக்கு பிரியாணி இருந்தால் கொஞ்சம் வாங்கிட்டு வரியா?
ஹாய், பிரியாணி சாப்பிட தான் லீவ் போட்டிருக்கேன் அப்படி தானே? இப்போ தான் தெரியுது உண்மை, பிரியாணி சாப்பிட லீவ் போட்டேங்கிறது. சரி சரி, வாங்கிட்டு வரேன். மட்டன் பிரியாணி வேணுமா, சிக்கன் பிரியாணி வேணுமா?
ம், ஏதாச்சும் நல்லா சூடாக இருந்தால் வாங்கிட்டு வானே.
சரிம்மா சரி சரி, காப்பியும் டிஃபனும் எடுத்து வைங்கண்ணே, நான் சட்டையை மாற்றிட்டு வரேன், கிளம்பணும், நேரம் ஆகுது.